வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்கே சாப்பிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, போத்தனூர் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, அதுக்கு ரொம்ப வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய ஹோட்டல் லக்ஷ்மி விலாஸ். இந்த உணவகம் வந்து பார்த்திங்கன்னா 1947 ஆரம்பிக்கப்பட்டது. சுத்த சைவம். இன்றைக்கி தான் போய் ஃபஸ்ட் டைமாக நான் போயிருந்தேன். எல்லாமே நல்லா அருமையாக இருந்தது. தாராளமாக போய் எல்லோரும் சாப்பிட்லாம். சாப்பாடு 90 ரூபா தான். ஒரு கூட்டு, ஒரு பொரியல், ஊறுகாய், அப்பளம், சாம்பார், ரசம், புளிக்குழம்பு, மோர் எல்லாமே தர்றாங்க. நல்லா இருந்தது மக்களே. யாரெல்லாம்